சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு நாள் கூட உன் முயற்சியை விட்டுவிடாதே. உன் கூடவே வந்தவர்கள் நின்றுவிட்டால் கூட நீ நிற்காமல் செயல்படு. உன்னுடன் யார் வந்தாலும் வராமல் போனாலும் எதிலும் பின் வாங்காதே. உன் முயற்சி சிறப்பானது. யார் துணையும் உனக்கு வேண்டாம். உன் நம்பிக்கை ஒன்றே உனக்கு துணை. எடுத்து தைரியமாக மேல் ஓங்கி வா. காலத்தால் நிமிர்ந்து நிற்பாய். காலம் உன்னுடனும் உன் நம்பிக்கையுடனும் இருக்கும், கைவிடாது. உன் முகம் நிச்சயமாக மலரும்படி நான் செய்வேன். நீ எதையும் துணிந்து செய். நிச்சயமாக நன்றாக வாழ்வாய். நான் உன் நம்பிக்கையையும் தைரியத்தையும் தொலைத்து விட்டாய். உன்னால் வாழ முடியாது. அதனால் தான் ஒவ்வொரு முறையும் பொறுமையுடனும் மிக நம்பிக்கையுடனும் இரு என்பேன். அடுத்தவர் உன்னை கோழை ஆக்குவதற்கால் அதற்கெல்லாம் நீ பயப்படாதே. உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய உயர்ந்த கலங்கரை விளக்காக வாழப்போகிறாய். நிச்சயமாக உன் வாழ்க்கை ஒளி மிகுந்ததாகவும் மிகவும் உயரமானதாகவும் இருக்கும். உன் எண்ணத்தால் நீ சிறந்து விளங்குவாய். உன்னை அவமானப்படுத்தியவர்களையும் அவமானங்களையும் மறந்து விடாதே. அதுதான் நீ உயர்ந்து செல்லும் ஒவ்வொரு படியையும் உன் வாழ்வில் வந்து அவமானத்தை நினைத்து அடுத்த அடி எடுத்து வைக்க உனக்கு முயற்சியை தரும். இதுவே உனக்கு பெரிய பாடமாக இருக்கும். உயரத்தை அடையும் பொழுது உலகம் என்றால் என்ன, உறவு என்றால் என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். உன் லட்சியத்தை அடையும் முன்பு நீ இந்த இடத்தை அடைவதற்கு எவ்வளவு கஷ்டம் என்று உனக்கு புரியும். அதில் உனக்கு ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். நிச்சயமாக உனக்கு வெற்றிகள் கிடைக்கும். உனக்கு இந்த சாயப்பா இருக்கின்றேன். கூடவே உன்னை நிச்சயமாக வெற்றியடைய வைப்பேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன் நான். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.